வணக்கம், நான் உங்களோட Sanjeev. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். அது பேர் என்னென்னா ஒட்டகமும் நண்பர்களும். ஒரு ஊரில் ஒரு துணை இல்லாத ஒட்டகம் வாழ்ந்து வந்துச்சான். ந சிங்கம், நரி, காக்கை அந்த மூன்று நண்பர்களையும் சந்திச்சுச்சான். அந்த அந்த ஒட்டகம் கேட்டுச்சான், நான் உங்களோட நண்பர்களாக இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு சிங்கம் சம்மதிச்சுச்சான். ஒரு நாள் சிங்கம் வேட்டையாட போகும்போது ஒரு யானை கூட சண்டை போட்டு யானை அப்படியே ஒரே அடி அடித்து அந்த சிங்கம் ரொம்ப படுகாயம் அடைஞ்சிருச்சான். படுகாயம் அடைஞ்சோடனே அந்த சி அந்த சிங்கம் அந்த ரெண்டு நண்பர்கள்ட்ட சொல்லுச்சான். அந்த அது பேர் என்னென்னா நரி, காகம். அந்த நரி அந்த ரெண்டு நண்பர்கிட்டையும் சொல்லிச்சான், நீ இனி நான் உங்களுக்கு வேட்டையாடி கொடுக்க மாட்டேன், இனி நீங்கள் தான் எனக்கு வேட்டையா அதில் நீங்கள் சாப்பிட்றதுல கொஞ்சம் எனக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிச்சான். அந்த ரெண்டு பேருக்குமே வேட்டையாடவும் தெரியாதா. அப்போ அந்த கெட்ட நரி ஒரு திட்டம் போட்டுச்சான். அந்த திட்டம் போட்டுச்சான், இந்த ஒட்டகத்தை எப்படியாச்சும் சாப்பிட்டாகணும் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டுச்சான். அப்போ அது அந்த நரி போச்சான். அப்போ அந்த சிங்கராஜாட்ட சொல்லுச்சான், சிங்கராஜா நீங்கள் இப்படி பசியால் வாடுறத என்னால் பார்க்க முடியலை, என்ன அதனால என்னைய சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுச்சான். அப்போ அந்த காகம் அந்த என்னைய தான் சாப்பிடணும்னு சொல்லிச்சான். இந்த ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த அந்த அனாதை ஒட்டகம் வந்துட்டு இருந்துச்சான். இல்லை இல்லை, இந்த மாதிரி சின்ன உருவங்களெல்லாம் மிருகங்களெல்லாம் சாப்பிடாதீங்க, உங்களுக்கு பசி வயிறு நிரம்பாது, எ இந்த என்னைய சாப்பிடுங்க, நான் தான் பெரிய விலங்கு, நீங்கள் என்னைய சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த சிங்கம் அப்படியே ஒரே பாய்ந்து பாய்ந்து அப்படியே அந்த இந்த கொ அந்த ஒட்டகத்தை சாப்பிட்ருச்சான். அது அந்த நாலு மூணு நண்பர்களும் நல்லா விருந்தை ருசித்து சாப்பிட்டாங்களாம். அதனால நம்ம நல்ல நண்பர்களா கெட்ட நண்பர்களான்னு பார்த்து தான் எல்லார்ட்டையும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும்.
இது மாதிரி நிறையா குட்டி கதைகள் சொல்கிறேன், ஜோக் சொல்கிறேன், விடுகதை சொல்கிறேன். எல்லாரும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.